பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் எப்போதும் துதியும் கனத்தையும் மகிமையும் செலுத்துவோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் நடமாடும் வேதாகமம் என்ற தலைப்பில் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, கூர்ந்து கவனியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நடமாடும் வேதாகமம், இதில் ஏழு படிகள் உள்ளன. நடமாடும் வேதாகமத்தில் ஏழு விதமான படிகளை பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்முடைய ஆத்துமாவில் வேதம் நடமாட வேண்டும். நம்முடைய ஆத்துமா எண்ணங்களிலே, சிந்தையிலே, யோசனைகளிலே, இருதயத்திலே கர்த்தருடைய வேதாகமம் நடமாட வேண்டும். நடமாட வேண்டும் என்பது அவைகளையே சிந்தித்து தியானித்து அவைகளையே இருதயத்தில் பேசிக்கொண்டு காரியங்களை நடப்பிக்க வேண்டும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை என்று சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் கூறப்படுகிறது. பிரியமானவர்களே, இது ஆத்துமாவில் நாம் கர்த்தருடைய வசனங்களை, வார்த்தைகளை, வார்த்தையின் விளக்கங்களை யோசித்து தியானித்து நாம் அவைகளின்படி செயல்படும்போது ஆத்துமாவில் ஒரு விடுதலை, ஆத்துமாவில் ஒரு சந்தோஷம், ஆத்துமாவில் சமாதானம், ஆத்துமாவில் விசுவாசம், கர்த்தர் மீது வைக்கிறதான விசுவாசம் பெருகும் பிரியமானவர்களே. எனவே ஆத்துமாவில் முதலாவதாக கர்த்தருடைய வேதம் நடமாட வேண்டும். எனவே தினந்தோறும் கர்த்தருடைய வார்த்தையை படித்து அதை தியானித்து அதை யோசித்து அதையே அந்நாள் முழுவதும் நாம் இன்றைக்கு நாம் என்ன படித்தோமோ அவைகளையே அன்றைய தினம் முழுவதும் வேலை செய்து கொண்டே, படித்து கொண்டே, தூங்கிக் கொண்டே அவைகளை நாம் இருதயத்தில் நினைத்து யோசித்து தியானிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில், அதாவது இருதயத்தில் காணப்படுகிறதான இருளை அகற்ற வல்லவராயிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு தினந்தோறும் அவைகளை நாம் கையாண்டு பழக்கி வைக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது இரண்டாவதாக ஆவியில் வேதம், ஆவியில் கர்த்தருடைய வார்த்தை நடமாட வேண்டும். எப்படி? அதற்குரிய வசனம் நான் படிக்கிறேன். மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடே சமாதானம் யதார்த்தமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான். இந்த வசனத்தில் நாம் பார்ப்போமானால் சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது. எனவே ஆவி என்பது கர்த்தர் நம் ஜீவ சுவாசத்தை மனுஷனுடைய நாசியிலே ஊதினார். அதுதான் ஆவி பிரியமானவர்களே. அந்த ஜீவ சுவாசம் நமக்கு காணப்படுகிறதான இரு நம் சுவாசிக்கிறதான ஜீவ சுவாசம் ஒரு விதத்தில் அது ஆவி என்று அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அந்த ஜீவ சுவாசம் இருந்தால்தான் நான் பேச முடியும். அந்த ஜீவ சுவாசம் இருந்தால்தான் நான் உங்களோடு இப்படி பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க முடியும். எனவே ஆவி என்பது ஜீவ சுவாசத்தை குறிக்கிறது. இந்த ஜீவ சுவாசத்தை கர்த்தர் என் வாயில் வைத்திருக்கிறார். அதன் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எனவே இந்த வசனத்தில் சொன்னபடி சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அப்போ இந்த வசனங்கள் உங்களுடைய நாவில், அதாவது வாயில எப்பொழுதும் அறிக்கை செய்ய வேண்டும். இதுதான் ஆவியில் கர்த்தருடைய வேதம் என்று நான் சொல்லுகிறோம். ஆவியில் கர்த்தருடைய வார்த்தை நடமாட வேண்டும். ஆவியில் என்பது க நாம் பேசுகிற வாயின் வார்த்தைகளில் கர்த்தருடைய வார்த்தையை பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும். மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும். மற்றவர்களோடு இயேசுவின் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேத வசனத்தை, கர்த்தருடைய வார்த்தையாகிய சத்தியத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு பேசுவது ஆவியில் நடமாடுகிற வார்த்தை, ஆவியில் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. முதலாவது நாம் ஆத்துமாவில் வேதத்தை சுமக்கிறோம். இருதயமாகிய ஆத்துமாவிலே கர்த்தருடைய வேதத்தை சுமந்து நடக்கிறோம். இரண்டாவதாக ஆவியில், அதாவது நம்முடைய வாயினால் அறிக்கை செய்து அவைகளை வாயினால் மற்றவர்களோடு பேசிக்கொண்டு அமர்ந்திருப்பது வாயிலே கர்த்தருடைய வார்த்தையை சுமக்கிறோம். ஆவியில் கர்த்தரோடு கர்த்தருடைய வார்த்தையை சுமக்கிறோம். வாயில் கர்த்தருடைய வார்த்தையோடு நடமாடுகிறோம் என்பதை குறிக்கிறது பிரியமானவர்களே. மூன்றாவது படியாக சரீரத்தில் வேதம். அதற்குரிய வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். அப்போது இந்த வசனத்தில் பார்ப்போமானால் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும் என்று போட்டிருக்கு. இப்போ கைகளில் நம்முடைய கை சும்மா இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வேதத்தை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும் பிரியமானவர்களே. எனவே நம்முடைய வேதத்தை கரங்களில் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும்.